சமீப காலமாக தமிழகத்தினுடைய காவல்துறை நினைத்தாலே தமிழக மக்கள் பயந்து விழுந்தடித்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது ஒரு காலத்திலே எடப்பாடியாரண்ணன் காலத்திலும் அம்மா காலத்திலும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை என்று பெயர் பெற்ற தமிழக காவல்துறை காக்கி சட்டை பாக்கு தனி மரியாதை அந்த காலங்களில் இருந்தது ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காக்கி காக்கி நிறத்தை பார்த்தாலே மக்கள் பயந்து ஓடுகிற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது போலீஸ் என்ன செய்வார்கள் ஏது செய்வார்கள் எப்போது மண்டையை உடைப்பார்கள் எப்போது உயிர் பலியாகும் என்கிற சூழ்நிலை தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது தினசரி பத்திரிகையில் எடுத்தால் காலை நேரங்களில் மாவு கட்டு போட்டு ஒவ்வொருவராக தள்ளு வைத்து தள்ளுக்கு கொண்டு வருகிற காட்சி எதுவெல்லாம் உண்மையான சம்பவங்கள் எதுவெல்லாம் பொய்யான சம்பவங்கள் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் ஸ்டாலின் ஆட்சி போலீஸ் துறை எதற்குமே லாயக்கில்லாத ஒரு துப்புக்கட்ட துறையாக மாறிவிட்டது தமிழக மக்கள் தமிழக காவல்துறை மீது முழுமையாக நம்பி இழந்து விட்டார்கள் இன்னைக்கு மட்டும் பாருங்க விருத்தாச்சலத்துல ஒரு பள்ளிக்கு போகிற மாணவி பட்ட பகல ஒரு கத்தியால் குத்தி ஒரு காவலால் கொல்லப்பட்ட சென்னையில எட்டு வயது மாணவி மயக்கலோசி கொடுத்து பாதியல் செய்யப்பட்டது ஒரு காவல்துறை இன்ஸ்பெக்டரால இப்படி எங்க பார்த்தாலும் எது பார்த்தாலும் காவல்துறையுடைய நடவடிக்கைக்காகவே தமிழக மக்கள் அச்சப்பட்டு வீட்டுகளிலேயே முடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஏற்பட்டிருக்கு இதை மாற்ற வேண்டும் என்றால் இதை மாற்றுவதற்காக வருகிற ஏழாம் தேதி வருகிற திங்கக்கிழமை அண்ணன் எடப்பாடியார் தமிழக மக்களை அதாவது தமிழக தமிழக தமிழகத்தை மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற தாரக மந்திரத்தோடு தமிழக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற தாரை மந்திரத்தோடு கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலே தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார் அந்த சுற்றுப்பயணம் தொடர்ந்து நடந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே அண்ணன் எடப்பாடியார் அமர்கிற சுற்றுப்பயணத்தினுடைய மணிமகுடுமாக மேட்டுப்பாளையத்துக்கு அவர் வருகிறார் அன்றைக்கு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தாய்மார்கள் அணிதிரண்டு அவரை வரவேற்று அவருடைய பிரச்சாரத்திலே அவருடைய அதாவது பாதையிலே அவர் நடந்து போகும்போது அவர் நல்ல முறையிலே மக்களை சந்திக்கின்ற வகையிலே சிறப்பான அளவிலே நாம் அவருக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டு வெகு விரைவில் இந்த ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும் நல்லாட்சி அம்மா ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே அமைய வேண்டும் அதிமுகவுடைய ஐடி விங்குடைய ஒன்றிய செயலாளர் மதுரையில இருந்து மணிமாறன் என்பவரால் மிரட்டப்பட்டு அதனுடைய அவர்கிட்ட வந்து பல நிறைய பணத்தை புடுங்கிட்டாங்க அதனால இன்னைக்கு அவர் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை அவர் தன்னுடைய தற்கொலைக்கான காரணத்தை குறிப்பிட்டிருக்கும் போது இன்னார் என்று அவர் தெளிவாக வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார் திமுகவினரால் தான் நான் தற்கொலை செய்து கொள்கிறேன் இன்னாரால் தான் நான் தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார் அந்த குற்றவாளிகளை எல்லாம் கைது செய்து உரிய முறையிலே அவர்களுக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும் இல்லை என்றால் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இடத்திலே இந்த பகுதியில் நடந்த தற்கொலை என்பதனாலே அதற்காக அதற்கா நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் அந்த மானவை சிகிச்சை அந்த மானவை சிசிஐ பெற்று வருகிறார் அந்த மானவை கத்தியால் குட்டி இருக்கிறார்கள் நடக்கிற ஆட்சியில் கொடுக்குறீங்கன்றதை ஏத்துறவன் இது விடாது நடக்க பால் சாப்பிட்டீங்களா இது எப்படி இருக்குன்னா காங்கிரஸ் கார முன்ன நாடெல்லாம் உணவு பஞ்சத்தில் இருக்கும்போது ரொட்டி சாப்பிட பழகி கொள்ளுங்கள் பிஸ்கட் சாப்பிட பழகி கொள்ளுங்கள் என்று கேட்டனால போல பசியோடு கேக் சாப்பிட பழகி கொள்ளுங்கள் என்று காங்கிரஸ் இங்கே ஆட்சி செய்த போது கேட்டதை போல நம்முடைய முதலமைச்சர் காபி சாப்பிட்டீங்களா நான் சொல்லியிருந்தேன் நானும் வந்திருப்பேனே மக்களை நையாண்டி பண்ற மாதிரி இல்ல மக்களுக்கு

அத பத்தி எந்த பதில் சொல்ல முடியாது எங்க பொதுச் செயலாளர் திமுக வலுவான கூட்டணி அமைக்கும் தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று திமுக கூட்டணி தான் முதலமைச்சர் அண்ணா திமுக தனித்துவமாக நின்று ஆட்சி அமைக்கும் இது மட்டும்தான் எல்லாரும் சொல்லுவாங்க எடப்பாடிய ஜனநாயகத்தை காக்கிற சுற்றுப்பயணம் சர்வாதிகாரத்தை ஒழிக்கிற சுற்றுப்பயணம் எடப்பாடியார் சுற்றுப்பயணம் போலீசுடைய அராஜக அநியாயத்தை ஒழிக்கிற சுற்றுப்பயணம் அண்ணன் எடப்பாடியோ தமிழகமே அவர் பின்னாடி இல்ல தமிழகத்துல ஒரு சில மக்கள் கூட அவர் கூட இல்ல அது ஓட்டை எவ்வளவு தண்ணி ஊத்தி சட்டியை சூடு பண்ணாலும் அடுப்பு அவியும் திமுக கதி அதோ கெதி விரைவில் திமுக வீட்டுக்கு போகும் ஓட்டு வாங்குவதற்காக மக்களை ஏமாற்றுவதற்கு தான் ஸ்டாலின் சாயம் விடுத்து விட்டது அண்ணா திமுக தனித்துவம் வாய்ந்த மாபெரும் மக்கள் கட்சி எழுபத்தி ரெண்டு இந்த கட்சியை பத்தி